பத்மா சேஷாத்ரிக்கு கவர்மெண்ட் கொடுத்து தான் வாழணும்னு இருக்கா? கிடையாது. எல்லாரும் கொட்டுறதுக்கு தயாராக இருக்காங்க, சீட்டு கிடைச்சா போதும். அந்த பணத்தை வந்து இப்படி போட்டாங்கன்னா இந்த ஆசிரியர்களுக்கு கண்ணியமான சம்பளம் இருக்கலாம். தேர்தலை மனசுல வச்சு இந்த பொங்கலுக்கு வந்து அதிகமாக பணத்தை கொடுத்தா அதை வந்து தேர்தலுக்கு கொடுக்கப்பட்ட பணமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று இவங்க நம்புறாங்க. அதெல்லாம் ரொம்ப அட்டுழியம் சார். இது வந்து ஒரு பாவ பணம். அரசு இதுலயே பார்த்தீங்கன்னா வேலை செய்ய வேண்டிய இடங்கள்ல வந்து வேலைக்கு ஆள் போட மாட்டாங்க. வேலையே செய்யாத தேவைப்படாத இடங்கள்ல வந்து நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்க, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க, ஒரு வேலையும் இருக்காது. அரவிந்த் கெஜ்ரிவால வெறும் 100 கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஜெயிலில் அடைச்சு அந்த கட்சியவே நீங்க முடக்குனீங்களே. 5 வருஷமா ஜாம் ஜாம்னு நீங்க வந்து ஊழல் நிறைந்த ஒரு ஆட்சி உங்களால் சொல்லப்படுகின்ற ஒரு திமுக ஆட்சி எப்படி நீங்க அனுபவிச்சீங்க?
அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க? Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளரும் அறம் இணையதளின் ஆசிரியருமான திரு savithrikannan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் இது மாதிரி எல்லாம் எல்லாருமே ஒரு போராட்டம் நிகழ்த்தினாங்க. நாளை கூட ஜாக்டோஜியோ ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போது கொடுத்துருக்கிற இந்த ஓய்வூதிய திட்டம் இது வந்து ஒரு கண் துடைப்பா இல்லை அவர்களுக்கு நிவாரணமா? நேற்று கொண்டாடினார்கள், இன்னைக்கு ஒரு மறுகருத்து வருது. இது எப்படி பார்க்குறீங்க?
தமிழக அரசு ஏறத்தாழ 4.5 வருடங்களாக இந்த கோரிக்கையை கிடப்பில் போட்டுவிட்டு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இதை கையில் எடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே சிபிஎஸ்ன்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஒரு ஓய்வூதிய ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த பங்களிப்பு கான்ட்ரிபியூட்டட் PensionScheme இருந்தா
அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதே இதை தான் வந்து இங்கே வந்து வேற பேரில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கேட்டது இது இல்லை. பட் ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சமன் செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
எதுவுமே இல்லாதவர்களுக்கு இது ஒரு இதாக இருக்கலாம். ஆனால் அவங்க தேர்தல் வாக்குறுதியை அவங்க இந்த மாதிரி தரலையே.
ஆமாம், தேர்தல் வாக்குறுதி அந்த மாதிரி தரல. பட் ஆனால் வந்து அவங்க சார் தேர்தல் வாக்குறுதி எதுவுமே அவங்க நிறைவேற்றல. டாக்டர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க, செவிலியர்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க, அங்கன்வாடி இன்னும் போராடிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. எல்லா செக்டார்களையுமே ஒரு கவர்மெண்ட்டே வந்து சுரண்டி, அவங்களுடைய உழைப்பை சுரண்டி வந்து கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து நீங்கள் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சீனியர் மோஸ்ட் ஆசிரியர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 1.75 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. அதே பணியில் வந்து இப்போ ஆசிரியரை போடாமல் இவங்க சேர்க்கும்போது 12,000 ரூபா 10,000 ரூபா தர்றாங்க. எவ்வளவு பெரிய வித்தியாசம்னு பாருங்க.
வித்தியாசம்.
ஏன்னா இவங்க எந்த விதமான உரிமையும் இல்லாத லீவ் போட்டால் அந்த லீவுக்கும் இது பண்ணிடுவாங்க, எந்த போனஸ் எதுவுமே கிடைக்காது. இப்படிப்பட்ட நிலையில 10 வருஷமா 12 வருஷமா வேலை பார்க்குறவங்கள நிரந்தரப்படுத்துறோம்னு சொல்லி சொன்னாங்க. நிரந்தரப்படுத்த முடியாட்டியும் கூட அந்த 10,000 12,000 சம்பளத்தை ஒரு கண்ணியமாக ஒரு 30,000 35,000 45,000 40,000 எவ்வளோக்காவது ஏற்றுக்கலாம்னா அதிகம் பண்ணல. இதே தான் வந்து தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல கேட்டீங்கன்னா அந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து இவங்க அரசாங்கம் வந்து ஏற்கனவே என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை கொடுத்தாலே போதும்னு தான் சொல்றாங்க. எங்களை கான்ட்ராக்டர் கிட்ட ஒப்படைக்காதீங்க, எங்களை கான்ட்ராக்டர் கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா எங்க சம்பளத்துல 15ல இருந்து 20% அவங்க எடுத்துக்கிறாங்க. அது அப்படி ஒட்டுமொத்தமா அவங்க எடுத்துக்கிட்டு ஆட்சியாளர்களுக்கு கமிஷன் கொடுக்குறாங்க. ஆட்சியாளர்கள் இந்த தொழிலாளர்களை நேரடியாக சுரண்ட முடியாம ஒப்பந்ததாரர் மூலமா சுரண்டி வந்து சம்பாதிக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய அநீதி.
இது மாதிரி கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்? அதாவது நிதி பற்றாக்குறைன்னு எல்லா விஷயத்துக்கும் சொல்றாங்க ஒண்ணு. இன்னொன்று வந்து அப்படி பிரைவேட்ல கொண்டு கொடுத்துட்டா அவர்கள் நியாயமான சில விஷயங்களை வந்து அரசுன்னா உரிமையா கேட்பாங்க, பிரைவேட்னா ஒரு அடக்குமுறை போவோம் அப்படின்னு கை கழுவுறதா நம்ம நினை பார்க்கலாமா?
அப்புறம் உங்க அரசு நிர்வாகம் உங்களுக்கு சரியா நடத்த தெரியலன்னு அர்த்தம், சரியா வேலை வாங்க தெரியல, சரியான சட்டத்திட்டங்களை போட்டு சரியான அதிகாரிகளை வச்சு வேலை வாங்க தெரியலன்ட்டு. சார், இன்னைக்கு அரசு துறையில போய் ஒரு ஊழியர் உட்கார்ந்துட்டாருன்னா, ஒரு அதிகாரி உட்கார்ந்துட்டாங்கன்னா அவங்க பொது சேவைக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்றத வந்து கடைபிடிப்பவர்கள் மிக மிக குறைவாக போயிட்டாங்க. அந்த பொறுப்பை கொண்டு எப்படி மிஸ்யூஸ் பண்ணி அவங்க தங்களை வளப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆட்கள் தான் அதிகமாயிட்டாங்க. காரணம், அவங்களுக்கு முன்னோடியாக கண்ணுக்கு தெரியக்கூடிய அரசியல்வாதிகள், அந்த அரசியல்வாதிகளுக்கு பணிந்து வேலை செய்யக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்கெல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்க லெவலில் வந்து சம்பாதிச்சுக்கிறாங்க அப்படிங்கும்போது அடிநிலையிலையும் வந்து கரப்ஷன் வருது. அப்போ கரப்ஷனை வந்து பொதுவாக்கிட்டாங்க. நீங்கள் பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசு துறையில் கிட்டத்தட்ட 80,000 அரசு பள்ளி ஆசிரியர்கள் காலியிடங்கள் இருக்கு. இந்த 80,000 அரசு பள்ளி காலியிடங்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு இங்க வந்து ஒரு பொருளாதார சிக்கல் இருக்கு. அந்த சிக்கலை முதல்ல தீர்ப்பீங்களா? அதை விட்டுட்டு நீங்க வந்து தனியார் பள்ளிகளுக்கு வந்து நீங்க வசதி குறைந்தவர்களுக்கு எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனுக்கு வந்து உங்க பள்ளிக்கூடத்துல 25% நீங்க வந்து சீட்டு கொடுங்க, அதை வந்து கவர்மெண்ட் வந்து அந்த பணத்தை கட்டுன்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து கடந்த 10-15 வருஷமா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மத்திய அரசு கொண்டு வந்த ஸ்கீம். இந்த தனியார் பள்ளிகளுக்கு மிகப்பெரிய அளவுல பல கோடி ரூபாய் பணத்தை வந்து வருஷ வருஷம் கொடுக்குறாங்க.
இப்போ இந்த தனியார் பள்ளிகளில் வந்து சரியான முறையில தான் இந்த வசதி குறைந்தவர்களை சேர்க்குறாங்களா, கல்வி கொடுக்குறாங்களான்னா கிடையாது. அதே மாதிரி அரசாங்கம் நிர்ணயித்த கட்டணத்தை வாங்குறாங்களா, அதுவும் கிடையாது. அரசாங்கம் ஒரு பார்த்து தரேன்னு சொல்லிட்டு அதையும் ரொம்ப லேட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு உங்கள் ஸ்கீமே வேண்டாம். மிகப்பெரிய அளவில் பல ஆயிரம் கோடி ரூபா பணத்தை வந்து தனியார் பள்ளிகளுக்கு கொடுக்குறாங்க. பத்மா சேஷாத்ரிக்கு கவர்மெண்ட் கொடுத்து தான் வாழணும்னு இருக்கா? கிடையாது. எல்லாரும் கொட்டுறதுக்கு தயாராக இருக்காங்க, சீட்டு கிடைச்சா போதும். அவங்க வந்து அடித்தட்டு ஏழை பிரிவு ஆட்களை சேர்க்குறாங்களா? சேர்க்க மாட்டாங்க. சேர்த்ததா கணக்கில் காட்டுவாங்க. இப்படி ஒரு பெரும் பணம் வந்து மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது, அதிகார வர்க்கத்தாலும் மிஸ்யூஸ் பண்ணப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட அந்த 25% வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு லோக்கல் அரசியல்வாதிகள் உள்ளுக்குள்ள இன்டர்ஃபரன்ஸ் பண்ணி தங்களுடைய ஆட்களை சில பேரை சேர்ப்பாங்க. இவ்வளவுதான் நடக்குமே தவிர இதுல வந்து டோட்டலா இதை வந்து மிகப்பெரிய ஃபெயிலியர் ஸ்கீம். அந்த பணத்தை வந்து இப்படி போட்டாங்கன்னா இந்த ஆசிரியர்களுக்கு கண்ணியமான சம்பளம் கொடுக்கலாம், அது செய்ய மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் செவிலியர்கள் டாக்டர்களுக்கு வந்து சரியான ஊதியம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. செவிலியர்களை வந்து 10-12 வருஷம் வெறும் 18,000 சம்பளத்தில் 12,000 10,000 எடுத்து இப்போ 18,000 கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க நிரந்தரப்படுத்தி சொல்லி ஒரு 35,000 40,000 கொடுங்க போதும், குடும்பம் நடத்துறதுக்கு இதாக இருக்குன்னு கேட்குறாங்க. முடியலை அப்படின்றாங்க. ஏன் முடியலைன்னு பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இன்சூரன்ஸ் ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வர்றாங்க. இப்போ நீங்களும் நானா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் நீங்கள் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து நீங்கள் உங்களை வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா முதல்ல வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்களான்னு கேட்குறேன். எங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு இன்சூரன்ஸ்? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு இன்சூரன்ஸ் தேவை. இன்சூரன்ஸ் இருந்தாதான் உங்களுக்கு டெஸ்ட் எடுப்பான், ஆப்ரேஷனோ இல்லை முக்கிய செலவோ பண்ணுவான், உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பான்.
இல்ல, நீங்க வந்து முதலமைச்சர் காப்பீட்டை சொல்றாங்களா இல்ல பிரைவேட் காப்பீடு, அதாவது தனியார் காப்பீடு?
ஏதோ ஒரு பேரில் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணணுன்றான். அது ப்ரைவேட் தான் பண்ணுறான். முதலமைச்சர் பேரில் இருந்தாலும் அது ப்ரைவேட் கம்பெனி தான் பண்ணுறான், கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கல. புரியுதுங்களா? இப்போ இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகள் சம்பாதிக்கணுன்றதுக்காக அரசு மருத்துவமனைகளுக்கு செலவிடக்கூடிய ஒரு பெரும் பணத்தை எடுத்து இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்துடலாம். அவன் மூலமா அவங்ககிட்ட கொடுக்கப்பட்ட அதுல பாதி பணத்தை அவன் சாப்பிட்டுட்டு மீதி பணத்தை வந்து இந்த அரசு மருத்துவமனைகளுக்கு நீங்க எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணீங்க, ரைட்டு, இந்தந்த ஆப்ரேஷனுக்குலாம் நான் காசு கொடுக்க முடியாது, இந்த ஆப்ரேஷன் வேணா நான் தர்றேன் அப்படின்னு அவன் தீர்மானிக்கிறான். ஒரு அரசு மருத்துவமனையில எந்த ஏழையும் போய் ஈஸியா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல ஒரு நாள், இதை தடை பண்ணி இது ஒரு சிக்கலாக கொண்டு வந்துட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா கவர்மெண்ட் செக்டாருக்குள்ளேயும் பிரைவேட் ஆட்கள் வந்து பலனடையணுன்ற ஒரு ஸ்கீமா அங்க இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள் திங்க் பண்றாங்க.
கார்பரேட்டுகளோட கை கோத்துக்கிட்டு இவங்களை பலனடைய வைக்கிறதுக்காக கவர்மெண்ட் நிர்பந்தம் கொடுத்து ஆட்சியாளர்களுக்கு உரிய கமிஷன் கொடுத்தா மிகப்பெரிய அளவில் ஒரு அரசு மருத்துவமனைகளுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ ஆப்ரேஷன்ஸ் நடக்குது, லட்சக்கணக்கான ஆப்ரேஷன் நடக்கும் ஒரு வருஷத்துல. அத்தனை இது அத்தனைக்கும் வந்து அந்த இன்சூரன்ஸுக்கு வந்து போகுது, பணம் போகுது, சரிபாதி பணம் அவங்ககிட்ட போகுது.
காப்பீட்டு.
அந்த பணத்தை வந்து கொடுக்காம இருந்தா இவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்கலாமே.
இதே மாதிரி நேற்று வந்து முதல்வர் வந்து ரேஷன் கார்டு ஒரு 2.25 கோடி பேர் ரேஷன் கார்டுக்கு 3000 ரூபாய்கள் வந்து கொடுத்துரு. கடந்த ஆண்டு தரல, இந்த பொங்கல் பரிசாக அவர் தராரு. அதே நேரத்தில் கடன் அளவு குறித்தும் நீங்கள் கவலைப்பட்டு ஒரு கட்டுரை எழுதுறீங்க. இப்போ இந்த விஷயத்தை இதுவும் தேர்தலுக்காக செய்யப்பட்டதா அல்லது இது வந்து ஒரு ஊக்கத்தொகையா அவர் வந்து பார்க்கலாமா? இது தேர்தலில் எதிரொலிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, போன ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நெருங்கி வந்தபோது 2500 ரூபா கொடுத்தார். இவங்க எல்லாருமே தேர்தலில் மனசுல வச்சு தான் பண்றாங்க. தேர்தலில் மனசுல வச்சு இந்த பொங்கலுக்கு வந்து அதிகமாக பணத்தை கொடுத்தா அதை வந்து தேர்தலுக்கு கொடுக்கப்பட்ட பணமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று இவங்க நம்புறாங்க. சரிங்களா? இப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், முதல்ல வந்து உழைக்காம கிடைக்கக்கூடிய பணம் எதுவாக இருந்தாலும் அதை நிராகரிப்பதற்கான ஒரு மனப்பக்குவம் மக்களுக்கு வரணும். சரிபாதி மக்கள் இது எங்களுக்கு தேவையில்லை, இந்த மாதிரி ஸ்கீம் எல்லாம் போடாதீங்க, என்ன இது ரொம்ப தப்பு அப்படின்னு பலதரப்பட்ட ஒரு எதிர்ப்புகள் வந்து கணிசமாக வரணும் ஒரு சொசைட்டியில். அப்படி வராட்டி, அதாவது இந்தியாவில் எல்லா வளமும் இருக்கு சார், இந்திய மக்களை பிச்சைக்காரர்களாக வைக்கணும்னு நினைக்கிறாங்க
சரி, இப்போ ஒரு எளிய மக்கள், எதுவும் மற்ற இருக்கிற மக்கள், அவங்க வந்து ஒரு தொகை கிடைக்குது, அந்த சரி கிடைக்கிறத வச்சுக்கோன்னு தானே நினைப்பாங்க. அவங்களால வந்து இதை வந்து மறுத்தளிக்கிற அளவிற்கு வலிமை மக்கள்கிட்ட இருக்கா? இன்னைக்கு பொருளாதார வலிமை இருக்கா?
சார். ரொம்ப அடித்தட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நல்லா 2 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய வீட்லேயும் வாங்குறாங்க. சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப அட்டுழியம் சார். இது வந்து ஒரு பாவ பணம். இது வந்து எளிய மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம். அது வந்து ஒரு நல்ல ஒரு தொழிற்சாலை அமைப்பதற்கோ இல்லை ஒரு நீராதார திட்டங்களை டேம் கட்டுவதற்கு அல்லது வந்து குளத்தை தூர்வாருவதற்கு இது மாதிரி வந்து மக்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல செலவழிக்கப்பட வேண்டிய பணத்தை எடுத்து நீங்க வந்து மிஸ்யூஸ் பண்றீங்க.
உள்கட்டமைப்பு வசதிகள்.
ஒரு ஓட்டு அரசியலுக்காக மிஸ்யூஸ் பண்றீங்க. ஜனங்களுக்கு அதை பழக்கப்படுத்திட்டீங்க. பொங்கல் வருதா என்ன காசு கொடுப்பாங்க, தேர்தல் வருதா என்ன காசு கொடுப்பான்ற எதிர்பார்ப்பை நீங்க மக்கள்கிட்ட ஏற்படுத்துறீங்க. உங்க பிச்சைக்காரர்களாக வச்சிருந்தாதான் நம்ம ஆட்சி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க.
இப்போ இதே மகளிர் உரிமை தொகையை அதிமுகவும் அனௌன்ஸ் பண்றதா ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. ஏதோ ஒரு அளவீடு 2000 2500ன்னு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டி இருந்தால் இப்ப யார் வந்தாலும் இதை செய்ய போறாங்கன்றதுனால இந்த மகளிர் உரிமை தொகை மட்டுமே வாக்கு வங்கியாக பார்க்கப்படுகிறது. திமுகவுக்கு அது வந்து எடுபடுமா?
பீகார்ல வந்து நிதிஷ்குமார் வந்து கடைசி நேரத்தில் வந்து வருஷத்துக்கு 10,000 கொடுக்குற மகளிருக்குன்னு சொல்லி ஒரே இதாக தம்பா கொடுத்தார் தேர்தலை ஒட்டி.
ஆமா, அது கொடுத்தது வந்து ஒரு எஸ்எஸ்எம் தொழில் முனைவதற்கான ஒரு முன்பணமாக கொடுத்ததாக திட்ட வடிவு.
அப்படி கணக்கு பண்ணிக்கிறாங்க, அப்படி கணக்கு பண்ணிக்கிட்டாங்க. ஒரு தொழிலே மணல்ல அவங்க என்ன இப்போ இது மாதிரியாக. ஸோ இது வந்து சார் ஒரு அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களை வந்து ஏச்சி பழைக்கிற மாதிரியான ஒரு தன்மைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய அப்படியான ஆட்கள் வந்து இப்போ அதிகாரத்தில் வந்து உட்கார்ந்துட்டாங்க. அவர்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்படக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் இன்னைக்கு வந்து இருக்க முடியும், அரசாங்கத்தில் வேலை செய்ய முடியும். அந்த மாதிரியான அரசியல்வாதிகளுக்கு ஒத்து அவங்களுடைய நோக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைப்பு கொடுக்குறவங்க தான். அரசு இதுலேயே பார்த்தீங்கன்னா வேலை செய்ய வேண்டிய இடங்கள்ல வந்து வேலைக்கு ஆள் போட மாட்டாங்க. வேலையே செய்யாத தேவைப்படாத இடங்கள்ல வந்து நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்க, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஒரு வேலையும் இருக்காது. சும்மா வந்து டேபிளை தேய்ச்சிட்டு ஃபோன் அடிச்சுட்டு கதை பேசிட்டு, இல்லை அங்கேயே உட்காந்து இவன் ஏதாவது ஒரு கதை எழுதிக்கிட்டு நாவல் எழுதிக்கிட்டு போகக்கூடிய ஆயிரக்கணக்கான அரசு அதிகாரிகள் எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து வேலை வந்து ஒரு பணத்தை மிச்சப்படுத்தணும்னா ஒரு வேலைக்கு எவ்வளவு பேர் தேவை? அதாவது நீங்கள் களத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும், அவங்களோட வேலை வாங்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கணும். இன்னைக்கு தலைகீழாக மாறி நிற்கிது,
இது மாதிரி டிரான்ஸ்போர்ட்ல தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எல்லா மட்டத்துலையும் அப்படிதான் இருக்கு.
எல்லா மட்டத்திலையும் இருக்கு
நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து பொங்கல் விழா அப்படின்னு சொல்லி அதை ஒரு திரு நயினா நாகேந்திரனுடைய நடைபயணத்தை முடிஞ்சு அவரை பேசியிருக்கிறார். நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி தான், அதாவது என்டிஏ கூட்டணி ஆட்சி வரப்போகிறது. இந்தியாவிலேயே ஊழல் நிறைந்த ஆட்சி திமுக ஆட்சி தான். அவங்க வாரிசு அரசியலுக்கு அவங்க வந்து திட்டமிடுறாங்க, உதயநிதி முதல்வராக்க திட்டமிடுறாங்க. இதை நாங்கள் அகற்றுவோம்னு அவருடைய அந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். இது வந்து யாருமே யாரையும் சொல்றதுக்கு தகுதி கிடையாது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கவங்க பிஜேபி தான். ஒரு நாட்டையே இழுத்து சில தனியார் முதலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கொடூரமான அணுகுமுறைன்றது வந்து இந்தியாவில் இவங்க மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி எந்த ஆட்சியாளர்களும் பண்ணல. தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய ஊழல் மிக்க ஆட்சியை வந்து நீங்கள் அகற்றுவதற்கு நீங்கள் மக்களை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியாளர்கள் நீங்கள் தானே வேடிக்கை பார்த்தீங்க. இந்த ஆட்சியாளர்கள் அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல நீங்கள் தான் ரெய்டு நடத்துனீங்க, யாரும் தண்டிச்சிங்க? அப்போ உங்க ரெய்டு நடத்துறதுக்கான நோக்கம் தான் என்ன? அரவிந்த் கெஜ்ரிவால வெறும் 100 கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஜெயிலில் அடைச்சு சித்திரவதை பண்ணி முதலமைச்சர், துணை முதலமைச்சர் 2 பேரையும் கைது பண்ணி, அமைச்சர்களையும் கைது பண்ணி அந்த கட்சியவே நீங்கள் முடக்குனீங்களே. 5 வருஷமா ஜாம் ஜாம்னு நீங்கள் வந்து ஊழல் நிறைந்த ஒரு ஆட்சி உங்களால் சொல்லப்படுகின்ற ஒரு திமுக ஆட்சி எப்படி நீங்கள் அனுமதிச்சீங்க?
அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க? அவங்க எந்த ஆதாரமும் இல்லை, அவங்க நிறைய
ஆதாரம் இல்லைன்னு அவங்க சொன்னாங்களா? ரைடு நடத்தினவங்க
அவங்க வந்து அப்படித்தானே. இப்போ திரு செந்தில் பாலாஜி அவர்களை ஜெயிலில் அவ்வளோ நாள் போட்டிருந்தாங்க, எஃப்ஐஆர் போடல. அப்போ அவங்க வந்து இது
ஏன் எஃப்ஐஆர் போடல?
அவர்களுக்கு ஆதாரம் சிக்கலையா இல்லை இல்லையான்றது நமக்கு தெரியல.
அதுதான் சொல்றேன். இவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் வந்து டாஸ்மார்க் சம்பந்தப்பட்ட இடங்கள் எல்லாம் ரெய்டு நடத்துறீங்க. தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும், எல்லா மட்டங்கள்லையும் தெரியும். அரசாங்கத்துக்கு கொள்முதல் பண்ணக்கூடிய அந்த டாஸ்மார்க்கு இது வந்து ஒரு பக்கம் பண்ணால், அரசாங்கம் கொள்முதல் பண்ணப்படாத அந்த இதை வந்து மதுபானத்தை வந்து ஒரு மதுபான விற்பனை 100 ரூபாய்க்கு விற்பனையானா அதில் 82% வரி. அதனுடைய ஒரிஜினல் காஸ்ட் 18 ரூபா, சரிங்களா? இப்போ அந்த 82 ரூபாய்க்கு அரசு கஜானாக்கு வராமல் தனிப்பட்ட முறையில் அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் உங்கள் குடும்பமும் பகிர்ந்துக்கிறாங்க. இது வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. இப்படிப்பட்ட ஊழல் வந்து சென்ற ஆட்சியில் அப்படி அரசல் புரசலாக 1-2 இடங்கள்ல நடந்தது. இன்னைக்கு வந்து அதை நிறுவனமயப்படுத்தி பண்ணிட்டு இருக்கார் ஸ்டாலின். கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடிக்கு மேலே பெர் இயற்கு அதில் மட்டுமே லாபம் எடுக்கிறாங்க. அரசுக்கு வரக்கூடிய கஜானாவுக்கு வரக்கூடிய பணத்தை வந்து எடுக்கிறாங்க. இதை ரைடு நடத்தி இதை வெளிப்படுத்திட்டா அவங்களை அரெஸ்ட் பண்ணி என்ன பிரயோஜனம்? நீ 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறியா, எனக்கு 50 லட்சம் கொடுத்துரு, 50% கொடுத்துரு அப்படின்னு அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு வந்து இவங்க ஊழல் பண்றது வந்து பிரச்சனை கிடையாது. நீ பண்ணு, எனக்கு கொடுத்துரு, ஆனா நான் உன்னை நீ ஊழல்வாதின்னு சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கு. நான் உன்னை கைது பண்ணி உள்ள போட்டேன்னா நீ அனுதாப என்னை வந்து பழி வாங்கலான்னு சொல்லி நீ அனுதாபத்தை தேடுவ. என்ன, நீ தேர்தலில் தோத்துட்டு பிற்பாடு உன்னை எப்படி நான் ஆப்படிக்கணுமோ ஆப்படிக்கணும். அது வரைக்கும் நான் உன்னை எந்த நேரத்து எந்த அளவுக்கு நான் வந்து அலோவ் பண்ணணும்னோ அலோவ் பண்ணிக்குவேன்னு தெரிஞ்சு கூட்டாளியாக தான் சார் இருக்கிறாங்க.